ஓம் நமச்சிவாய். அடே சித்ரகுப்தா,
யாரண்டான் சித்ராகுப்தன்? யாராண்டான்? ஆறாண்டான்.
அடே சித்ரகுப்தா, என்னை பார்த்தால் யார் என்று தெரியவில்லை?
யார் யா நீ? என் தலைவனை என் பேரட்டை எடுத்ததில்ல சித்ராகுப்தன் தான். ஆறாண்டான் நீ
அட அசட்டு பயலே, அட அறிவு கட்டவனே, இந்த நாட்டு வைவசுத பட்டணத்தின் தலைவனா யமதர்மன்.
யாரு? என் தலைவனா? தலைவா, இது என்ன கோலம்?
என்ன என்று கேட்கிறாயா?
ஏன் இது மாதிரி
இருக்கே இருக்கே பிரம்மதேவன் அழைத்தார். பூலோகத்தில் அயோத்திக்கு செல், ராமனை பார், நான் கூறியதை போல் கூறிவிடு, பிறகு நடப்பதை பார், கடந்து விட்டது யுகம், ஆகையால் சீக்கிரம் சென்று வா என்று உரைத்தார். ஆகையால் இப்போது நான் அயோத்திக்கு செல்ல வேண்டும்.
எங்க சொல்லுங்க.
நீ என்ன செய்கிறாய்? இந்த வைவசுத பட்டணத்தை காவல் உஷாரு, என் வேலை நீ செய்.
யாருக்குவா?
வரட்டுமோ? வருகின்றேன்.
என்ன தம்பி?
சுவாமி,
ஆ, வாழ்க வாழ்க. ஆமா,
நான் யார் என்று தெரிகிறதா?
என்ன இது?
நான் தான் யமதர்மன்.
யமதர்மனா?
ஆமா சுவாமி, இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்து ராமனாக யுகம் முடியும் தருவாயில் இருக்கிறது.
யமதர்மா, இதனால் இப்படி வந்தா நீ? ம், ராமனாகே. ஆமா இருக்குது.
அடுத்த பிறவியை நோக்கி கொண்டிருக்கிறது.
ம், இருக்குது.
காலங்கள் கடந்து விட்டது.
சரி.
ஆகையால் நீங்கள் அடுத்த பிறவி எடுக்க வேண்டும் என்று பிரம்மதேவன் உத்தரவிட்டார்.
ம் ம் ஓஹோ,
ஆகையால் உங்களிடத்தில் நான் ரகசியம் பேச வேண்டும்.
அப்படியா?
ஆம், அவங்க இங்கு யாராக இருக்கிறாங்களா?
ம், என் தம்பியிடம் சொல்லிட்டு வருவே.
சீக்கிரம் கூப்பிட்டு நாம் பேசும் வார்த்தை அவர்கள் கேட்கப்படும்.
ம் ம் தம்பி வா இங்கே.
அண்ணா
நானும் முனிவரும் ஒரு ரகசியம் பேச போகிறோம். அதனால் யாரும் நீ வழிவிடாதே. அப்படியே வழிவிட மறுத்து யாராவது இங்கே உள்ளே வந்தால் அவருக்கு மரணம் என்று தீர்த்து விடு.
ஆகட்டும் அண்ணா, நீங்கள் புறப்படுங்கள் அண்ணா.
இவர்தான் இளையவரா?
என் தம்பி இளையவர் லட்சுமணன்.
லட்சுமணன்.
ம், ஓ, இங்கே
லட்சுமணா வா இங்கே. எனக்கும் ராமனுக்கும் சில ரகசிய வார்த்தைகள் இருக்கிறது.
பேசுற பேசுற ரகசியம்
நாங்கள் செய்து முடிக்கும் வரை எங்களை யாரும் சந்திக்க கூடாது, பாதமே உள்ள நுழையக்கூடாது, சாபத்து கொடுத்து விடுவான்.
சந்திக்க கூடாது. அப்படி மீறி நுழைந்தால்
அது மட்டுமில்ல, அப்படி நுழைந்து விட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை.
ஆகட்டும் சுவாமி.
ராமன் உரைத்த ஞாபகம் இருக்கோ, பகவான் உரைத்த ஞாபகம் இருக்கோ?
இருக்கு இருக்கு.
இருக்கின்றது.
ஞாபகம் மறதி வேண்டாம், ஞாபக சக்தியோடு காவல் இரு. சுவாமி
ஆகட்டும் சுவாமி.
ம், பாருங்க பாருங்க, போகலாம்.
வாருங்கள், நம்ம பேசலாம்.
சரிங்க.
ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே. யாரது?
சுவாமி, நான் தான் லட்சுமணன்.
ஓ லட்சுமணனா, எங்கே உன் அண்ணன் ராமன்?
என் அண்ணனும் முனிவரும் உள்ளே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
உள்ளே ராமனை பார்க்க வேண்டும், வழிய வீடு.
இப்பொழுது அவர்களை பார்க்க முடியாது சுவாமி.
லட்சுமணா, என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். அந்த முக்கன் படுத்த ஈஸ்வரனுக்கே நான் சாபத்தை கொடுத்தவன்.
அப்படி என்றால் நீங்கள்
என்னிடம் தடை செய்யாதீர்கள். தூர்வாசர் மகா முனிவர்.
முனிவரா, கோபத்தில் சிறந்தவராயிற்று சுவாமி.
உண்மைதான்.
உங்கள் கோபத்தை பற்றி உங்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆமாம்
இறந்த இறந்த பொழுதிலும் இப்பொழுது இந்த நேரத்தில் என் அண்ணனை உங்களால் பார்க்க முடியாது,
லட்சுமணா, ராமனை நான் பார்க்க வேண்டும். முடியுமா முடியாதா?
முடியாது சுவாமி.
இப்போது உன் நாட்டு உன் நாட்டு மக்கள் சாபத்தை கொடுக்கிறேன்.
சுவாமி, அவசரப்பட வேண்டாம் சுவாமி, அவசரப்பட வேண்டாம். யாருக்காக நான் இவ்வளவு காவலில் சாக்கரியாக இருக்கின்றேன்? நாடும் நாட்டு மக்களும் நலமோட வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே. அவர்களே இல்லை என்றால் நான் மட்டும் இந்த நாட்டில் வாழ்ந்து என்ன பயன்? அதனால் என் உயிரே பிரிந்தாலும் சரி. சரி சுவாமி, நீங்கள் வந்திருப்பதாக நான் சென்று கூறுகின்றேன் சுவாமி.
லட்சுமணா, அப்படியாகட்டும், புறப்படு.
சுவாமி,
அம்மா,
பகவான்
என்ன நான் நினைவிருக்கு.
ஞாபகம் உமக்கு? ராமனுடைய அவதாரம் பதினோராயிரம் வருடம்,
ம் பதினோராயிரம் வருடம்,
பதினோராயிரம் மாதம், பதினோரு நாட்கள், பதினோரு நாழிகை முடியும் தருவாய் இருக்கிறது.
பதினோராயிரம் மாதம், மூணு ம் பதினோரு நாழிகை இருக்குது.
அடுத்த யுகம் நீங்கள் பிறக்க வேண்டும்.
ம் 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 ம்
ஆகையால் சீக்கிரம் முடித்துக் கொண்டு நீங்கள் வர வேண்டும் என்று பிரம்மதேவன் கட்டளையிட்டார்.
அப்படியா?
ஆமா, யாரோ அது வருகிறார்களே, யார் அது?
யாரது?
அண்ணா,
தம்பி,
ஐயா ஐயா, என் கடமை முடிந்து விட்டது.
என்னப்பா? நீ செல், போகலாம்,
நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ செய்து விடுங்கள்.
நாங்கள் செய்துறோம்.
ஞாபகமா செய்யுங்கள்.
ம் ஆகட்டும்
வரட்டுமோ?
அண்ணா, நீங்களோ காவலில் ஜாக்கிரதையாக இருக்க சொன்னீர்கள், நானும் இருந்தேன்.
தம்பி. ஆ
ஆனால் நான் காவலில் இருக்கும் பொழுது தூர்வா தூர்வாச மகழ்வரோ உங்களை சந்திக்க வந்தார். நான் வழிவிட மறுத்தேன். அவர் கோபப்பட்டு அப்படி ராமனை சந்திக்க நீ வழிவிட இல்லை என்றால் நாட்டையும் நாட்டு மக்களையும் அழித்து விடுவேன் என்றார். நாட்டு மக்கள் இல்லாமல் நாம் மட்டும் வாழ்ந்து என்ன பயன் என்று கூறினார். என் உயிரை பிரிந்தாலும் பரவாயில்லை என்று உங்களை சந்தித்து விட்டேன் அண்ணா.
தம்பி,
உங்கள் பேச்சை மீறி நான் உள்ளே நுழைந்து விட்டேன்.
முடிந்து விட்டாய்.
அதனால் எனக்கு இப்பொழுது மரண தண்டனை.
பரவ தம்பி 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 தம்பி, பாசித்தி ஆழ்ந்து விட்டாயடா.
சீக்கிரமாக என்னை கொன்று விடுங்கள் அண்ணா. உங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள் அண்ணா.
செய்யக்கூடாது. இப்படி வரமான்ற குழுவும் அவருடைய சபத்தால் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீயே மரணத்தை ஏற்றுக்கொண்டாயடா தம்பி. நான் பழிக்கு மேல் பழியாகிவிட்டேனே. எப்படி நீ மரணத்தை ஏற்றுக்கொள்ளப்பா தம்பி. ஆகட்டும்பா.
அண்ணா, எப்பொழுதும் உங்களுடனே இருந்தவன் நான். என் மரணத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. எதற்காக அழுகின்றேன் தெரியுமா? உங்களை விட்டு நான் பிரிய போகின்றேனே என்று. ஆனால் நீங்கள் என்னை கொல்வதற்கு தயங்குகின்றீர்கள்.
ஆமாம்
அதனால் மரண தண்டனையை விட மிக கொடிய தண்டனை எனக்கு அளித்து விட்டீர்கள்.
ஆமாம் தம்பி.
இனிமேல் உங்கள் முகத்தில் நான் விழிக்க கூடாது, உங்களோட பேசக்கூடாது என்று தள்ளி வைத்து விட்டீர்கள் அண்ணா.
தம்பி,
அண்ணா, அதை விட என்னை கொன்றே இருக்கலாமே அண்ணா, கொன்றே இருக்கலாமே அண்ணா.
ஆமாம் தம்பி,
நீங்கள் புறப்படுங்கள் அண்ணா.
நான் வருகிறேன் தம்பி. தம்பி
எந்நேரமும் ராமா ராமா என்று என் அண்ணனுடைய நாமத்தை உரைத்துக் கொண்டிருந்த இந்த நாவானது இனிமேல் யாரிடத்திலும் பேசாது. ஏன்? எந்நேரமே அண்ணனையே பார்த்து கொண்டிருந்த கண்கள் யாருமே பார்க்காது. இதோ சர்வ நடக்கிற ஒரு வந்துவிட்டோம். கர்ப்பல ஆசனம் செய்து இப்பொழுதே ராமா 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 என்று அந்த ராம நாமத்தையே சொல்லிக் கொள்வோம். ராமா ராமா ராம் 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 ராம்.
தம்பி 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 தம்பி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாயடா, என்னை விட்டு இருந்து போய்விட்டாய் தம்பி. உன்னை பிரிந்து இனிமேல் நான் உயிரே வாழ மாட்டேன். இதற்குடியே இந்த சரயு நதிக்கு இறங்கி என் உயிரை நான் விட்டு விடுகிறேன் தம்பி.
நமோ நாராயணா நாராயணா. வைகுந்த வாசா, பார்க்கடல் சயனா, பரந்தாமா, வைகுந்தத்திலே லட்சுமி சமேதராக இருவரும் இருந்தோம். கலியுகத்திலே மானிடனாக பிறக்க வேண்டும், அவதாரம் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஸ்ரீ ராமமூர்த்தியாகவும் நான் சீதா தேவியாகவும் பிறந்து வந்தோம். ஆனால் என்னுடைய சீதா தேவியாக பிறந்த நான் என்னுடைய பிறவியை முடித்துக் கொண்டு வைகுந்தம் வந்து விட்டேன். ஆனால் நீங்கள் இன்னும் வைகுந்தம் வந்து சேரவில்லையே சுவாமி. தங்கள் வருகைக்காக இந்த வைகுந்தம் காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுது வருவீர்களோ
லட்சுமி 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 லட்சுமி,
சுவாமி? நாராயணா நாராயணா, என்னை ஆசீர்வதிக்க வேண்டும்.
ஆசீர்வதிக்க லட்சுமி எந்திரி.
உலக மக்கள் மனிதனாக பிறந்தால் ஒவ்வொருவரும் எப்படிதான் வாழ வேண்டும்?
ம் ம்
ஒழுக்க நெறியை கடைபிடித்து உத்தமனாக வாழ வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி இந்த ஒழுக்கத்திலிருந்து மக்கள் எப்பொழுதுமே மாறக்கூடாது என்று ஒழுக்க நெறியை பின்பற்றுவதற்காகவே, எடுத்து கூறுவதற்காக கூறுவதற்காகவே ஸ்ரீ ராமபிரானாகவும் நான் சீதாதேவியாகவும் பூலோகத்திலே அவதரித்தோம். பூலோகத்திலே அவதரித்து எத்தனையோ லீலைகளை செய்து அரக்கர்களை அழித்து தர்மவான்களை காப்பாற்றி மீண்டும் இந்த வைகுந்தத்தையே வந்து அடைந்தோம். இருந்தாலும் சுவாமி, தங்களிடத்தில் தயவாக ஒன்று கேட்கிறேன்.
இந்த வைகுந்தம் நாம் எப்படி வந்தடைந்தோமோ அதை போன்று லலிதா தேவி அவர்களும் தங்களுடைய திருப்பாதத்தை வந்து அடைய வேண்டும், அருள் செய்ய வேண்டும்.
அப்படியே என் திருப்பாதமடைய லலிதா அம்மையருக்கு சாலோக சாரூப சாமீப சாயன்னு சொல்லக்கூடிய நான்காம் பதி லலிதா அம்மாருக்கு அளிக்கிறேன்.
நாராயணா என்னும் பாராயணம், நாராயணா என்னும் பாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் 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 ஹரி நாராயணா என்னும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம், குடிகொண்ட நெஞ்சம் தான்
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறோர் வழி இல்லையே. பந்தளூருக்கு கற்பூரம்
வழி இல்லையே,
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறோர் வழி இல்லையே.
வழி இல்லையே.
துணையாவதவன் சங்கு சக்கராயுதம் தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம், தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் ஹரி நாராயணா என்னும்
நாராயணா பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவா.
சித்தி அளித்தரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை, சித்தி அளித்தரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வாழ்ந்திடும் ஏழு நனைத்த மலை. தத்துவ வேதம் நாளும் உரைத்திட்ட சாரதி வாழுமலை, தத்துவ வேதம் நித்தம் உரைத்திட்ட சாரதி வாழுமலை, மாயவன் தூயவன் வாழ்ந்திடும் வாழ்ந்திடும் ஏழுமலை.
ஏழுமலை ஏழுமலை நாராயணா என்னும் நாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவா.
பேரன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, நாடகலா ரசிகர்களே, ராமலட்சுமணர் வைகுந்த விஜயம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிபெற்று சொல்கிறோம்.
முடிய கழிச்சு விட்டுறேன். PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.